எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கொல்லிமலையில் இருக்கிறோம். இந்த கொல்லிமலையில் மிக அதிசய வாய்ந்த அற்புதம் வாய்ந்த செயல் இருக்குன்னு இரவு காணொலியில் கூட சொல்லியிருக்கிறேன். இங்கே பெரிய அற்புதமும் பெரிய அதிசயத்துக்குரிய இடம், பெரிய அதிசயத்துக்குரிய தவத்துக்குரிய பெரிய செயலுக்குரிய இடம். அது மட்டும் இல்லை, மனித சமூகத்தில் மனிதர்களாக பல்வேறுபட்ட துன்பங்களாக மனித பிறப்பெடுத்து ஒவ்வொரு மனிதனும் போராடிக்கிட்டு இருக்கான்ல, அவனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துக்குள்ள ஒரு வியர்ப்பும் இருக்கிறது, அதே நேரத்தில் ஒரு சந்தோஷமும் இருக்கிறது. ரொம்ப நீண்ட நெடிய காலம் கழித்து இந்த இடத்துக்குள்ள இந்த பிறப்புல இந்த வாழ்க்கையில முதல் முறையாக நான் கால் எடுத்து வைக்கிறேன். இந்த இடத்துக்குள்ள மிக சக்தி வாய்ந்த அந்த எட்டுக்கை அம்மன்னு சொல்லக்கூடிய அந்த இடம்தான் முக்கியமான ஒரு இடமா நம்ம கருதுறோம். அந்த தாய், அந்த செயல், அந்த வடிவம் எட்டுக்கை அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, பார்வதியாகவும் சிவனாகவும் ரெண்டும் ஒரே செயலாக அந்த தாய் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான்னு பொருள் அது. அப்ப மிக சக்தி வாய்ந்த செயலாக அந்த செயலை அவர்கள் சிவன் இடத்துல இருந்தும் பார்வதி இடத்துல இருந்தும் ஒரே செயலை, அந்த பணியை அவர்கள் சிவனுடைய கட்டளையை ஏற்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். அதே மாதிரி கோரக்கருடைய ஒரு செயலும் இந்த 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 மலைகள்ல இந்த பகுதிகளில் ஒரு பெரும் செயலாக இருக்கிறது. ஆனால் இந்த எட்டுக்கை அம்மனுடைய செயல் என்ன என்று கேட்டால், பெரும் சக்தியாக பெரும் செயலாக இங்கு ஒரு பெரிய செயலாக்கத்துக்குள்ள தியானத்து வடிவத்துக்குள்ள பெரிய நாகங்கள் சக்திக்குள்ளையும் இந்த இடத்துக்குள்ள பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மலையில ரொம்ப வசித்த ஒரு மலை. அதெல்லாம ஒரு யோகிகளுக்கு ரொம்ப பிரியமான ஒரு மலைன்னு இந்த மலையை அழைக்கலாம். உயர்ந்த சக்தியாக கருதப்படுகின்ற அந்த பார்வதி சக்தியோட ஆற்றலும் அந்த சிவனுடைய சக்தியோட ஆற்றலுக்கும் ரொம்ப நெருக்கமாக பிடித்த மலைகளில் இந்த கொல்லிமலையும் ஒரு மலை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கொல்லிமலைகளில் இந்த தியானத்துக்குள் பெரும் செயலையும் சக்திக்குள் ஒரு பெரிய செயலையும் பெரிய அதிசயத்தை நிகழ்த்திய இடம் இந்த இடம். அந்த எட்டுக்கை அம்மன் இருக்கிற இடமும் அந்த பகுதியும் தீவிரமாக குண்டலினி சக்தியா இருக்கட்டும், பிரபஞ்சத்துடைய பேராற்றலாக இருக்கட்டும், இது ஒரு சக்திக்குரிய இடம்.
ஒரு மிக அதிசயத்துக்குரிய ஒரு இடம், மிக அற்புதத்துக்குரிய இடம். ரொம்ப காலம் ரொம்ப நேரம் கழித்து தான் இந்த இடத்துக்குள்ள நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டிருக்கிறது. காலப்படி நேரம்படி இந்த காலகட்டத்துக்குள்ளதான் நம்ம இந்த பகுதிக்குள்ள இந்த இடத்துக்குள்ள வசிக்கப்படணும், இருக்கப்படணும், நிக்கப்படணும் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் காலதாமதமாக வந்தாலும் அங்க இருக்கிற செயல்கள், அங்க இருக்கிற வழிபாட்டு முறைகள், அங்க இருக்கிற பயன்பாட்டு முறைகள் எல்லாம் வேற, அங்க இருக்கிற சக்தி வேற. அங்க அவர்கள் வேற பயன்பாட்டத்துல வச்சிருக்கிறாங்க. கயிறு கட்டுவது, தாயத்து கட்டுவது, என்னென்னமோ செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கிருக்கும் செயல், அங்கிருக்கும் ஆற்றல், அது பிரம்மாண்டம், அது செயல் வேற. தியானத்தால் அறிந்தவனுக்கு, தியானத்தால் புரிந்தவனுக்கு, தியானத்தால் ஒரு அனுபவம் பெற்றவனுடைய ஒரு இடத்தை அணுகுவது, ஒரு இடத்துக்குள் இருக்கின்ற ஒரு செயலை உணர்ந்து தெரிந்து அதை தெளிவடைந்து ஒரு வேலை செய்கிறது வேலை என்பது வேற. மனிதர்களாக இருக்கக்கூடிய செயல் என்பது வேற. மனிதர்களுக்காக அந்த இடத்துக்குள் இருக்கின்ற பேர் அதிசயமும் பேர் அற்புதமும் என்ன என்று கேட்டால், எவ்வளவு பெரிய நாக தோஷம் இருந்தாலும் இந்த இடத்துல தீர்ந்து போயிருப்பான். எவ்வளவு பெரிய நாகதோஷம், எவ்வளவு பெரிய நாகதோஷம் இருந்தாலும் நாகதோஷத்தால் இந்த திருமணம் தடைப்பட்டு இருந்துச்சுன்னா தயவு செய்து இந்த இடத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி பிள்ளையால் சாபம், பெற்றோர்களால் சாபம், அப்படி ஒவ்வொரு உறவுகள் முன்னோர்களால் சாபம், இந்த சாபத்தில் தத்தளிக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் இந்த இடத்துக்குள்ள வந்துருங்க. உங்களை பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி எவனாவது பண்ணியிருக்கான் ஏதாவது ஒரு செயல்னா இந்த இடத்துக்குள்ள வந்துருங்க. எல்லாத்தையும் நொறுக்கி தூக்கி அக்கக்கா உடைச்சு தூக்கி வீசி எறிஞ்சிருவான். இந்த இடத்துக்குள் ஒரு பீடை பிடித்தவன் இருப்பான்ல, வாழவே தகுதி இல்லை, சாவ கூட தகுதி இல்லாத வாழ்க்கையே போயிருச்சுடா, நான் என்னடா பாவம் பண்ணேன், வெறும் துன்பத்தை மட்டும் அனுபவித்துட்டு இருக்கேன்னு நான் இருக்கான்ல, அவன் இங்க வந்தானா அவனுடைய வாழ்க்கையே மாறி போயிடும். அவன் புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கும். இந்த இடத்துக்குள்ள அப்படி இருக்கு. ஒரு மனிதன் அந்த பெரிய சாபத்திலிருந்து சாப விமோச்சனம் பெறுகிற இடம் இந்த இடம். அதுவும் நாக சம்பந்தமாக ஒருத்தனுக்கு ராகு கேது சரியில்லை ஜாதகத்துலன்னா அவன் எங்கேயுமே போகாத இங்க வந்துடும். எங்கேயும் போகாத, உனக்கு ராகு தோஷம் இருக்கு, கேது தோஷம் இருக்கு, கேதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ராகுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, கல்யாணத்துல துன்பம் இருக்கு, அந்த ராகு கேது சம்பந்தமாக என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க வந்துரு. அதே நேரத்துல உன்னை எல்லா ரூபத்திலையும் நீ தோர்த்து கொண்டே இருக்கிற, முன்னேற முடியல, ஒரு ஸ்டெப் வச்சா பத்து ஸ்டெப்பு கீழே விழுந்துடுறேன்னா நீ இந்த இடத்துக்கு வா. ஏன்னா நீ தெரிந்தோ தெரியாமலோ எப்பயோ செய்திருந்த பாவத்துக்காக இப்போ ஒரு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க. அதுக்குத்தான் சொல்றது, இந்த இடம் சாப விமோசனம் பெறுகிற இடம். உன்னுடைய வாழ்க்கையை மாத்தி மறு ஆய்வு பண்ணி சீராய்வு பண்ணி இந்த இடத்துல இருந்து உனக்கு ஒரு வேலையை கொடுக்கப்படுகிற இடம். இந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதனால மனித சமூகம் இந்த இடத்தை நுட்பமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இடத்துக்குள்ள என்னை பொறுத்தளவுக்கு நான் பயன்படுத்துகிறது வேற, நான் எப்படி பயன்படுத்திக்கிறேங்கிறது வேற. உங்களை பொறுத்தளவுக்கு நீங்க எப்படியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அங்க பக்தியில என்ன வேணா செஞ்சுக்கங்க. ஆனா இந்த இடத்துக்கு வாங்க, இந்த இடத்துக்கு தான் வரணும். இந்த அம்பாள்கிட்ட தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு, சூட்சமத்துக்கு, உங்களுடைய ரகசியத்துக்கு, நீங்க பட்டிருக்கிற கண்ணீர்களுக்கும் நீங்க பட்டிருக்க வேதனைகளுக்கும் எத்தனையோ சொந்த பந்தத்துக்கிட்ட எத்தனையோ பேத்துக்கிட்ட கடன் வாங்கி ஏதோ ஒரு துன்பத்துல அனுபவிச்சு சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருப்பீங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த சாப விமோச்சனம் படணும். கடன் கூட, தீராத கடன் கூட ஒரு கர்ம வினை தான், அது ஒரு சாபம் தான். என்ன செஞ்சாலும் கடன் ஆகி போயிடும், என்ன செஞ்சாலும் தொழில் நட்டமாகி போயிடும். இந்த மாதிரி மேன் மேம்பட்டு வர முடியாமையே துன்பப்படுவோம்ல. அப்ப அவங்களுக்கெல்லாம் அவசியம் இந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு நல்ல செயலில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அமைதியா மௌனமா நீங்க உட்கார்ந்து இந்த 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 இடத்துக்குள்ளிருந்து ஒரு செயலை செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்கிக்க முடியும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இல்லை மாசத்துல ஒரு நாள் சில நாட்கள் மட்டும் இங்க வந்து இந்த அம்பாளை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உட்காந்துட்டு போங்க. கொஞ்ச நாள்ல பாருங்க, உங்களுடைய லைஃப்ல சேஞ்ச் இருக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா நான் பார்த்த அம்பாள்ல அதி தீவிரமான சக்தி வாய்ந்த அம்பாள்னா இதுதாங்க. நான் பார்த்த அம்பாள்கள்லே, நான் பார்த்த பார்வதி தேவியிலே தீவிரமான சக்தி கொண்ட இடமாக இருக்கிறதுக்கு காரணம் இதான். பார்வதிங்கிறது, சக்திங்கிறது, காளிங்கிறது எல்லாம் ஒரு தன்மையிலிருந்து வந்து வெவ்வேறு தன்மையாக இருக்கிறது. ஆனால் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்குள்ள என்னன்னா தீவிரமாக இருக்கக்கூடிய இடம். அந்த எட்டு கை அப்படிங்கிறது என்னன்னா அந்த வழக்கத்தை தாண்டிய ஒரு செயலுக்குள்ள வெட்ட வெளியையும் தாண்டி ஒரு பிரம்மத்துக்குள்ள இருக்கிற அந்த பிரம்மத்துடைய கட்டளையை ஏற்று செயல்படுகின்ற இடத்துக்குள்ள இருக்கிற இடம். ஒரு காளி வடிவத்துலதான் இருக்கிறாங்க, ஆனா காளியா இல்ல, பெரிய யோகியா இருக்கிறாங்க. வெளியில பாக்குறதுக்கு உங்களுக்கு காளியா தெரியும், அவங்க யோகி. இந்த எட்டு கையெல்லாம் சும்மா சாதாரணமா ஒரு ஆக்ரோஷமாங்கிற மட்டும் நீங்க நினைச்சிட வேண்டாம். இந்த இந்த அம்மாவை பொறுத்தளவுக்கு ஆக்ரோஷம், காளி, உக்குரமா இருக்கிறவங்க அப்படிங்கறதெல்லாம் கடந்து ஒரு ப்ராப்பரான ஒரு யோகி இவங்க.
ஒரு தவத்தால் உருவான ஒரு யோகி, அது தவத்தால வாசி யோகத்தை பண்ணின ஒரு யோகி தான் இந்த தாய். இந்த இடத்துக்குள்ள வாசி கலையில ஒரு பெரிய செயலாக்கத்தை கோலோச்சிய ஒரு தாய் வந்து இந்த தாய் இந்த தாய். அப்ப ஒரு மனிதன் எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கிறேன், தியானத்திலிருந்து ஒருத்தன் யோகியானவன் அவனை நீங்க சும்மா பார்த்தீங்கன்னாவே போருங்க, அது சரித்திரம் தாங்க. அவன் அவன் உண்மையிலேயே அனுபவம் பெற்றவனா இருந்தா அவனை பார்த்தாவே போதும். அதுதான், அதுவே நமக்கு வந்து பூர்வ ஜென்மத்துல லக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி லக்கு. அது ஒரு அதிர்ஷ்டம். ஒருத்தனை நல்ல ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறவனை தியானத்திலிருந்து பெற்று போய் உட்கார்ந்துருக்கான்ல, அதை பார்த்தாவே சிவனை பாற்றுறதுக்கு சமங்கிறாங்க. அதே போலதான் இந்த காளி எல்லாம் உக்கிரமா இங்க பண்ணி பூஜை, இந்த செயலு, எலுமிச்சம்பழம், கயிறு, அது இது மணி, என்னென்னத்தெல்லாம் வேண்டுதல்ல கட்டி குமிச்சு ஒரு ஒரு லாரியில அள்ளுற அளவுக்கு கட்டி குமிச்சு வச்சிருக்காங்க சுத்தி. ஆனா அங்க எந்த செயலுக்குள்ளேயும் அந்த தாய் வந்து சலிக்காம அப்படியே இருக்கிறான்னா அவ ஞானத்துக்குள்ள இருக்கிறா, தவத்துக்குள்ள இருக்கிறா. அந்த பேர் தவத்துல ஒரு காளி, இவ்வளவு பெரிய தவத்துக்குள் இருக்கின்ற காளி என்பது கொல்கத்தாவுக்கு அப்புறம் அங்க ராமகிருஷ்ணர் வழிபட்ட காளிக்கு அப்புறம் இந்த காளியை சொல்லலாம். இவங்க காளி மட்டும் இல்லாம அதையும் தாண்டி ஒரு நிலைகள்ல ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருக்கிறாங்க. இந்த இடம், இந்த மலை எப்ப உண்மையிலேயே அதிசயம் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் பாரு. ஏன்னா இந்த இடம் பேரதிசயம், பேரதிசயம். அது இந்த இடம்தான். நான் வேற எந்த இடத்தையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். வேற எந்த இடத்துக்குள்ளேயும் எமக்கான இடம், நான் தவத்தில் பெறுகிற இடம். நான் நான் வந்தேன்னா இந்த ஒரு இடத்துல உட்கார்ந்து தான் தவம் பண்ணுவேன், இந்த ஒரு இடத்தை தான் நான் வணங்குவேன், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இந்த எட்டு கை அம்மன் இருக்கிற இடம்தான் ஒரு உண்மையாக தவம் பண்ணுகிற யோகிகளுக்கு உரிய இடமும் சரி, அதே வேளையில ஒரு கண்ணீரோட தவிச்சுக்கிட்டு இருக்க மக்களுக்கு தீர்வு காண்ற இடமும் இங்கதான் இருக்கு. உனக்கு சொல்யூஷன் வந்து இங்கதான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையோட சாவி வந்து இந்த அம்மா கிட்ட இருக்கு, புரியுதா? மகுடியும் அந்த தாய் தான், நாகமும் அந்த தாய் தான். அது வந்து ஒரு பெரிய வேலையை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, பெரிய சரித்திரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மனிதனாக பிறக்கின்றவங்க, மனித பிறப்புல வாழ்றவங்க, சராசரி மனிதரா இருக்கட்டும், தியானம் பண்றவங்களா இருக்கட்டும், இந்த பிறப்புல இந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமோ அரை மணி நேரமோ ஒருத்தன் உட்காந்துட்டு போறதே பாக்கியம்னு நான் கருதுறேன். ஏன்னா இன்னைக்கு விட்டுறலாம், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செயல் செஞ்ச இந்த இடத்துல, இந்த மலையில அப்படியே உயிர் துளிப்போட அப்படியே இருக்கிறது, அதை அப்படியே தக்க வச்சு நிக்கிறதுங்கிறது இருக்குல்ல. ஒரு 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 ராஜா ஒரு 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 ஆயிரம் ஆண்டுகளாக ஒரே மாதிரி வீரனாக நின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் எனக்கு ஒரு பிரமிப்பு இந்த இடத்தை பார்த்துட்டு.
அப்படி ஒரு செயலை, அப்படி ஒரு பொருளை நாம் உணர்கிறோம். நம்ம எப்பயுமே உங்களுக்கு தெரியும், இந்த யோகத்துல இந்த தியானத்துக்குள்ள இருக்கிறத ஒரு சில இடங்கள் வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு விதமாக செயல் செய்ய வச்சிரும், ஒரு விதமாக நம்மளை மாத்திரும், ஒரு விதமாக நம்மளை உரை நிகழ்த்த வைக்கும், ஒரு விதமாக நம்மளை வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அதே நேரத்துக்குள்ள அந்த இடம் வந்து நம்மளை விட்டு அகலவே அகலாது, அந்த செயல் நம்மளை விட்டு அகலாது. அப்படி ஒரு ஒரு செயல்தான் இந்த இடம். ஏன்னா நம்ம வந்து ஒரு வினாடி கூட இந்த இட இந்த மலையை பத்தி எனக்கு தெரியும். அப்ப நான் இந்த மலைக்குள்ள வரும்போது இந்த மலைக்குள்ள இருக்கிற அத்தனை செயல்களையும் எனக்கு உணர்த்திட்டாங்க. அப்ப இந்த மலைக்குள்ள ஒரு செயலுக்குள்ள நான் வந்து இரவு காணொலியில சொல்லியிருக்கிறேன். ஆனா அந்தந்த ஆற்றல்கள் எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறத நமக்கு தெரியும். அது வரும்போது நமக்கு சில இடங்கள்ல இந்த ஆற்றல் இருக்குங்கிறத அந்தந்த பிளேஸ்மெண்ட்டை நமக்கு வந்து கண்டறிஞ்சு வாய்ப்பை வந்து கொடுப்பாங்க. இந்த இடத்த பயன்படுத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம உள்ள வரும்போது இந்த இடத்த பார்க்கும்போது என்னை அறியாமலே நான் வந்து ஒரு பேரானந்தத்தை நான் வந்து உணர்ந்தேன்னு சொல்லலாம். இதுக்குள்ள என்ன எனக்குள்ள ஒரு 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 நிகழ்வுகளாக நான் பார்த்தேன்னா, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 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 அம்பாளுடைய எட்டு கை கொண்ட ஒரு சூலாயுதத்தை ஏந்தி கொண்டிருக்கிற ஒரு உருவத்துல வச்சு ஒரு காளியை வச்சு சுத்தி எங்க பார்த்தாலும் கைத்தையும் மணியையும் கட்டி வச்சுக்கிட்டு ஒரு புல்லு சூனியம் பண்றதுக்கு பேய் ஓட்டுற இடம் மாதிரி ஒரு இடம் இருக்கு. காசி மாதிரி சுத்தி சுடுகாட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கங்கை சலனம் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கும். காசிக்குள்ள நான் போகும்போது அப்படிதான் எந்த இடத்துக்குள்ளேயும் என்னை காசிக்குள்ள விடல. டேய் கோயிலுக்குள்ள ஒரு கோயில் போகாதடான்ருச்சு. எந்த சுடுகாடு, அந்த இந்த சுடுகாடு அந்த சுடுகாடு, ஒரு சுடுகாட்டும் போகக்கூடாது. உனக்கு ஒரே ஒருத்தன் எவன் இருக்கான்னா கங்கை. அந்த நதி தாண்டா உனக்கான ஆளு. அந்த நதியை மட்டும்தான் நீ டச் பண்ணணும், வேற எவனையும் டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு எனக்கு. நான் இருந்த அத்தனை நாட்களையும் நான் சந்தித்த ஒரே ஒருத்தன் கங்கை நதிக்கும் எனக்கு மட்டும்தான் தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டேன். மற்ற செயல் அத்தனையும் தொடர்புகளை துண்டிச்சுட்டேன். இந்த தியானத்துல ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, நீங்க என் கூட இருந்தா கூட உங்களுடைய தொடர்பை என்னால உங்க கூட இருந்துகிட்டே துண்டிக்க முடியும். என்னால உங்களுடைய வைப்ரேஷனோ உங்களுடைய செயலோ என் கிட்டே வராம அளவுக்கு அந்த செயலாக்கத்தை செய்துவிட முடியும். இதுதான் தியானம் என்ற அதிசயம். ஒரு ரயில் முழுக்க ஆயிரம் பேர் பயணிக்கலாம், ரெண்டாயிரம் பேர் பயணிக்கலாம், அதுக்குள்ள நம்மளும் பயணிக்கலாம். அந்த ரெண்டாயிரம் பேர்த்தோடைய எண்ண அலைவரிசை நம்மளை வந்து தாக்காம அதை துண்டித்து விட்டு நம்ம ஒரு காடுகள்லையும் மலையிலையும் இருக்கிற மாதிரி ஒரு செயலாக்கத்தை உருவாக்க முடியும். அப்படித்தான் காசியில அங்க பிணம் எரிகிறது, எல்லா செயல் இருக்கு, எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு அந்த கங்கை கிட்ட மட்டும் நம்ம ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டோம்.
அதுதான் அதுக்கப்புறம் தான் நம்ம லைஃப்ல அந்த கங்கை கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு வந்து செப்டம்பர் நம்ம போயிட்டு காசியில போய் கங்கையில போய் குளிச்சு ஒரு செயல் செஞ்சுட்டு கங்கையிலேருந்து வந்தோன்னே எனக்கு அனுப்பும் போதே சொல்றாங்க, உன்னுடைய வாழ்க்கையில முதல் பாற்று நீ அனுபவித்த துன்பம், பேர் துன்பம், பேர் அவமானம், பேர் கஷ்டம். கஷ்டத்திலே கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன், கஷ்டத்திலே பெரும் பெரும் விருதுகளை வாங்கி நான் குமிச்சு தள்ளி இருக்கிறேன். கஷ்டத்திலே நம்பர் ஒன் இந்த இந்தியாவிலே உலகத்திலே யாருன்னா ஒரு பத்து பேரை நூறு பேரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அதுல நான் கூட முதலிடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு துன்பத்தை நான் அனுபவித்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது காசிக்கு போகும்போது கூட அவ்வளவு பெரிய கொடூரத்தையும் கொடுமையையும் கஷ்டத்தையும் அனுபவித்தேன். சென்ட்ரல்ல ரயில்ல வந்து ஏறும்போது கூட என்னுடைய செயல் அப்படி ஒரு செயலா இருந்துச்சு. ஒரு முன்னூறு இந்திக்காரங்க என்னை தூக்கி கொண்டு போய் அன்ரிசர்வ்ல டிக்கெட் எடுத்தோம், அது கன்ஃபார்ம் ஆகல, அவங்க கூட்டு போய் என்னை நெரு அப்படி நெரிச்சிட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி வெளியில வந்து அதுக்கப்புறம் ரிசர்வேஷன்ல என்னை ஏத்தி எனக்கு ஒரு செயல் செஞ்சு என்னை கூட்டிட்டு போய் ஒரு வேலை செய்யும் போது என்ன சொல்லப்பட்டதுன்னா, உன்னுடைய வாழ்க்கையில முதல் பாட்டு முடிஞ்சிருச்சு. இந்த கங்கையில நீ முழுகி நீ ஒரு வெளியில வந்ததுக்கு அப்புறம் உன்னுடைய இரண்டாவது பாதி வாழ்க்கை தொடங்கும். இதுதான்டா வாழ்க்கை, உன்னோட ரெண்டாவது பாதி வாழ்க்கையை பாடுறான்ட்டுருச்சு. செப்டம்பர் குளிச்சுட்டு வர்றேன், அதுல இருந்து நவம்பர் மாதத்துல இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தை தொட தொடங்குறேன். அதற்கப்புறம் சத்சங்கம், அதுக்கப்புறம் தியானம், அதுக்கப்புறம் ஆன்ம விடுதலை, அதற்கப்புறம் இந்த மருத்துவ செயலாக்கம், அதற்கப்புறம் மக்களை சந்திக்கிற செயல். இந்த துயரம், இந்த துன்பம், இந்த செயல், இது எல்லாம் என் கிட்ட வர்றதுக்கு பத்தடி இருபது அடி தள்ளி நிற்கிது. ஆனா இருக்குது, கிட்ட வர்றதுக்கு நடுங்குது. அந்த செயலை அந்த கங்கை மாத்தனுச்சு. அதே போலதான் என் லைஃப்ல அந்த கங்கை கிட்ட எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். நான் காசியை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறதும் அறிஞ்சிருக்கிறதும் ஒண்ணு. நான் போய் காசியில போய் மற்ற தொடர்புகள்லாம் துண்டிச்சுட்டு அந்த கங்கையில மட்டும் எனக்கும் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும்போது நான் பேரானந்தத்தை உணர்ந்தேன். என் லைஃப்ல ஒரு முக்கியமான ஒரு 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 பொக்கிஷம் கூட சொல்லலாம். என் லைஃப்ல ரொம்ப மறக்க முடியாத ஒரு ஒரு செயல் வந்து காசியில எனக்கு நடந்த அந்த செயல் அது. அதே போலதான் இந்த கொல்லிமலையை நான் உணர்றேன். எல்லா செயலையும் நீ துண்டித்து விடு, இந்த செயல்ல நீ பாத்துக்க அப்படின்னா என் வாழ்நாள்ல ஒரு யோகி இருக்கிற இடத்துக்குள்ள இப்படி ஒரு மாந்திரிக மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள ஒரு யோகித்தன்மை குறையாம இருக்கிறது பெரிய ஆச்சரியங்க. நான் பெரிய ஆச்சரியப்பட்டு விட்டேன். பெரும் பெரும் அதிர்ச்சி ஆயிட்டேன் நான். அந்த தாய் வந்து ஒரு உண்மையிலே சொல்றாங்க, ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயங்க அது. இப்படியெல்லாம் ஒரு ஒரு செயலை வந்து ஒரு யோகி ஒரு செயல் செய்ய முடியுமாங்கிறது பெரிய ஆச்சரியம். அந்த தாய் வெளியில பாக்குறவங்களுக்கு எட்டு கையோட ஒரு சிலையோட நிக்கிறா, முழு ஆற்றலோட அந்த ஒரு யோகியாக வந்து இத்தனை ஆண்டுகள் இப்படி ஒரு பணியை, அது இவ்வளவு மக்கள் வரும்போது இவ்வளவு பெரிய அதிர்வலைகள்ல இவ்வளவு பெரிய செயல்ல அது யோகி தன்மையில இருந்து செயல்படுறதுங்கிறது சரித்திரம் வாய்ந்த செயல். அதை பார்த்துட்டு எனக்கு நான் அப்படியே அப்படியே போலாமா வேண்டாமான்னு அந்த அம்மாட்ட அப்படியே காலை பின்னிக்கிட்டே ஒவ்வொரு ஸ்டெப்பா வரும்போது அது அதான் சொல்லுவாங்கல்ல, அது இந்த யோகிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் என்னன்னா எக்ஸைட்டிங் ஆக மாட்டாங்க ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த கல் நெஞ்சக்காரங்க மாதிரி வெளிக்காட்ட மாட்டாங்கம்பாங்க. அந்த மாதிரி இந்த செயலை அந்த அம்மாவும் அப்படியே வெளிக்காட்டாம ஒரு செயலுக்குள்ள நிக்குது, நானும் வெளிக்காட்டாம ஒரு செயலுக்குள்ள நிக்கிறோம். கொஞ்ச நேரம் ஆக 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 இது ரெண்டு தன்மையும் வெளியேறும் போதுதான் ஒரு செயலை பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால இது ஒரு ஒரு முக்கியமான இடம் அது. அதனால தவம் பண்றவங்களுக்கு உங்களை உங்க லைஃப்ல நீங்க இங்க உட்காந்து இங்கதான் சத்சங்கம் நம்ம வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில பத்து முப்பது மணிக்கு சத்சங்கம் வச்சிருக்கிறோம். இந்த இடத்துக்குள்ளதான் உட்காந்து பண்ண போறோம். நீங்க மற்ற இடத்துக்குள்ள நிறைய இடங்கள்ல நீங்க ஒரு அனுபவத்தை பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துக்குள்ள நீங்க நான் பேசியிருக்கிறத அந்த உரையாடல்களை முடிந்தா நான் பேசியிருக்கிறத அத்தனையும் ஒரு சின்ன குறிப்பா கூட எடுத்துக்கோங்க. தவம் பண்ண வாங்க, வந்து உட்காரும் போது நான் பேசியிருக்கிற வார்த்தைகள்ல ஒரு யோகியா ஒரு பெண் வந்து எப்படி செயல்பட்டிருக்காங்கிறத, ஒரு நிஜ யோகியா செய்ய முடியாத செயலை கூட ஒரு யோகி வந்து சூட்சமத்துல எப்படி செயல்பட்டு இருக்காங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. உங்க உட்கார் பாருங்க. உட்கார்ந்து பார்க்கும்போது இந்த இடம் இந்த இடத்துக்குள்ள இருக்கிற அந்த உண்மைத்தன்மை இருக்குல்ல. இப்ப நான் சூலத்தோட இந்த உடலோட நின்றுட்டு இருக்கேன். அப்ப நம்மளை தாண்டி அந்த செயல் வந்து உடலே இல்லாத ஒரு செயல் செய்யுது. அது பெரிய ஆச்சரியத்தையும் வியர்ப்பையும் பெரிய ஒரு ஒரு பரிமாணத்தையும் ஒரு ஒரு பேர் ஆனந்தத்தையும் ஏற்படுத்துனுச்சு. அதனால என் லைஃப்ல இந்த சத்சங்கம் என்னோட லைஃப்லேயே ஒரு முக்கியமான சத்சங்கம்னு நானே கருதுறேன். என் லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு சத்சங்கமா இருக்க போது நானே ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்குள்ள, அதுவும் இந்த இடத்துக்குள்ள இருந்து பண்றது நான் பெருமையாகவும் பெரிய பாக்கியமாகவும் நான் கருதுறேன். அதே நேரத்துல எனக்கு ஒரு பயம், இந்த இடத்துக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு, மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க வரும்போது பார்ப்பீங்க, ஒரு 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 மாந்திரிகம் பண்ற மாதிரி இடத்துக்குள்ள எப்படா தவம் உட்கார்றது அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிற எனக்கு அந்த நிஜத்தை உள்ளே உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துக்குள்ள உட்கார போறதை நினைக்கும் போது ரொம்ப ஒரு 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 சொல்ல முடியாத வேற மாதிரி ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில ஒரு பத்து முப்பது மணிக்கு அந்த இடத்துல நம்ம அசம்பிள் ஆவோம். யாராவது வெளியிலிருந்து நிறைய பேர் வர்றதுக்காக கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கூடயும் நிறைய பேர் ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க, வந்துட்டாங்க. திருப்பி வெளியிலிருந்து வர்றவங்களுக்கு, இந்த பேருந்திலிருந்து வர்றவங்களுக்கு நாமக்கல்லிருந்து நிறைய பஸ் இருக்கு, காலையிலிருந்து இருக்கு. ஒரு அங்கே என்னன்னா இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸ்னால மிட் நைட்ல கூட பஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால நீங்க வந்து இந்த நாமக்கல்லேருந்து ஏறினா அந்த மலைக்கு வர்றதுக்கு ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். அந்த திட்டத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆறு மணி ஏழு மணி அந்த மாதிரியெல்லாம் பஸ் இருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டு ஒரு பத்து முப்பது மணிக்கு இந்த இடத்துக்குள்ள நீங்கள் அசம்பிள் ஆகுற மாதிரி ஒரு செயல் வந்துடுங்க. மத்தியானம் உணவுக்கும் நம்ம வந்து இங்கே ஏற்பாடு பண்ணிடுவோம். அதே நேரத்துக்குள்ள நீங்கள் அதை பார்த்து நிதானமாக பயணத்தை ஏற்பாடு பண்ணுங்க. அது பஸ்ஸு கிடைக்கலன்னா கீழேயே நீங்கள் ஒரு வண்டி, இந்த குட்டியானன்னு சொல்ற மாதிரி கூட ஒரு வண்டியை அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துருங்க. அதுக்கும் நம்ம என்ன செலவு, உங்களுக்காக என்ன சப்போர்ட் பண்ணணும், அதை நம்ம என்ன செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. டிரான்ஸ்போர்ட்டை நீங்கள் கரெக்டாக அமைச்சுக்கோங்க. வெளியிலிருந்து இந்த மானாமதுரை, சிவகங்கையிலேருந்தெல்லாம் நமக்காக எப்பயும் வரக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு அன்றாடும் தன்னுடைய வாழ்க்கையை வேலைக்கு போய் தன்னுடைய குடும்பத்தை நடத்தக்கூடியவங்க. இந்த என் மீது தாண்டி இந்த தியானத்து மீது ஒரு அன்பு வைத்திருக்கிறாங்க, ஒரு மரியாதை வச்சிருக்கிறாங்க, ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த தியானத்தை யார் மதிக்கிறாங்களோ அவங்களை நான் எப்பொழுதுமே கொண்டாடுவேன், எப்பொழுதுமே அவர்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் நான் நிற்பேன் என்பதுதான் உறுதி. என்னுடைய செயலையே எவன் ஒருத்தன் தியானத்தை கொண்டாடுறானோ மதிக்கிறானோ அவன் எனக்கு வந்து உயர்ந்தவன் என்று பொருள். அவனை அதுக்கு தான் நானே இவ்வளவு பெரிய செயல் செய்கிறேன். என்னுடைய வேலை, என்னுடைய சின்சியர், என்னுடைய செயல்லாம் நீங்க வேற என்ன என்ன சொன்னீங்கனாலும் நான் செய்ய மாட்டேன். விடிய விடிய தவத்தை பத்தி பேசுனீங்கன்னா, விடிய விடிய தவத்தை பத்தி கேட்டீங்கன்னா, என் வாழ்நாள் முழுக்க என் உடல் கீழே இந்த மண்ணுல உழுவுற வரைக்கும் தவத்தை பத்தி கேட்டீங்கன்னா பேசிக்கிட்டே நான் சாப்பா கீழே உழுவ சொன்னா கூட விழுந்துருவேன். ஏன்னா இந்த தவம் எனக்கு அவ்வளவு பெரிய பேர் ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. என்னுடைய மனித வாழ்க்கையில எந்த மனிதனும் அனுபவிக்க முடியாத துயரத்தை அனுபவித்தவனுக்கு இப்படி ஒரு அதிசயத்தை கொடுத்ததுனால நான் எப்பயுமே அந்த பிரம்மத்துக்கு ஒரு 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 இந்த செயல்ல மட்டும் அவ்வளவு தீவிரமா செயல்படுவேங்கிறதுக்காக தான் சொல்றேன். அதனால நீங்க அந்த பயணத்தை நீங்க பார்த்துக்கங்க. பஸ்ஸு நிறைய பஸ் இருக்கு. அதனால அதை ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரீ பிளானா முன்னாடியே வந்து நாமக்கல்ல அதிகாலையிலேயே நீங்க பஸ் ஏறிடுங்க. ஏறி இங்க பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டு அந்த எட்டு கை அம்மன்னா உங்களுக்கு கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. பஸ்ஸு ஸ்டாப் வாங்கின இல்லைன்னா பக்கத்துல இன்னொரு கோவில் இருக்கு, அங்க இறங்கி கூட ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸாவோ இல்லை அங்கன ஏதாவது இருந்தா கூட பார்த்து நீங்க வந்துருங்க. இந்த இடத்துக்கு தான் நீங்க வரணும். இங்கதான் சத்சங்கம். எட்டுக்கை அம்மன்னா எல்லாருக்கும் தெரியும், அதை நீங்க பார்த்துக்கங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில ஒரு பத்து முப்பது மணிக்கு இந்த சத்சங்கத்துக்குரிய செயல், மத்தியானம் வரைக்கும் இந்த சத்சங்கம் இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், உயர்ந்த தியானத்தை பற்றியும் உயர்ந்த செயலை பற்றியும் நீங்கள் கேளுங்கள். இந்த தியானத்தை தாண்டி இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற மக்கள் உங்களுக்கு ராகு சம்பந்தமா கேது சம்பந்தமாக உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்வியாக துன்பத்தில் இருந்தால் எப்ப நேரம் கிடைக்கும் போதும் இந்த தாயை வந்து பாருங்க. அவ பார்த்துக்குவா, சான்ஸே கிடையாது, அவ பார்த்துக்குவா. நான் சொல்றேன்னா காரணம் இல்லாம நான் வந்து ஒரு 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 கான்ஃபிடண்டா ஒரு கோவிலெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் எதுவும் கிடையாது. நான் இந்த இடத்த கோவில்லாம் கிடையாது, இது சக்தி, இது ஒரு ஆற்றல். இந்த இடத்துக்குள்ள அது இருக்கு. எவ்வளவு பெரிய ராகு தேசையா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய நாக தோஷமா இருக்கட்டும், அவன் நாகதோஷத்துக்காரனுக்கெல்லாம் நீங்க போய் என்னென்னமோ பரிகாரம் பண்ணீங்க, ஒண்ணுமே பண்ணாதீங்க. ஒரு நாலு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு அரை மணி நேரம் உட்காந்துரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உனக்கு அங்க கேட்க போறது ஒரே பரிகாரம் என்னன்னா, நீ நாலு சொட்டு கண்ணீரை விட போற, எங்க இருந்தோ பஸ்லயோ கார்லயோ வரப்போற, அவ்வளவுதான் உன்னோட வேலை. ஆனால் ஒரு கொஞ்சம் அதோட தொடர்பு இருக்கு, ஒரு நாலு முறையோ அஞ்சு முறையோ ஒரு ஆறு முறையோ தொடர்புல இரு. அப்ப அது படிப்படியாக மாறத் தொடங்கும். ஒரே நாள்ல மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நாலு முறை அஞ்சு முறையில் அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பேருடைய கரும பதிவு கரும வினையை எடுப்பதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது எத்தனையோ எத்தனை பிறப்புல சேரப்பட்ட கர்ம வினையா இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. அதுக்குள்ள பெரிய ஒரு செயல் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் அந்த மாதிரி நிறைய சாபங்களை எடுக்கிறதுக்கு நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு, அதுக்காக சொல்றேன். நீங்க பார்த்துக்கங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள ஒரு நல்ல தவத்தை ஒரு நல்ல இடத்திலிருந்து இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்துக்கு ஒரு நல்ல தவத்தையும் நல்ல தவம் பண்ணுகிற நல்ல செயல் உள்ளவர்களோடு நம் உரை நிகழ்த்துவோம், நம் சந்திப்போம். ஞாயிற்றுக்கிழமை பத்தரை மணிக்கு எட்டுக்கை அம்மன் அந்த அந்த ஆலயத்துக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க தொலைபேசியில தொடர்பு கொள்ளுங்க. சிக்னல் டவர் கம்மியாக தான் இருக்கும். அதனால பத்தரை மணிக்கு அந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துருங்க. அந்த கோவிலுடைய ரோட்ல பார்த்தீங்கன்னா இறக்கத்துல கீழே அண்டர் கிரவுண்டு மாதிரி இறங்கும். அந்த மெயின் அண்டர் கிரவுண்டு இறங்குற இடத்துல நான் வந்து நானும் என் கூட இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க. அங்க நீங்க அசம்பிள் ஆயிருங்க, மறந்துட வேண்டாம், பார்த்துக்கங்க. இந்த டிராவலை கரெக்டா திட்டமிடுங்க. நாமக்கல்ல இருந்து பஸ் இருக்கு. அப்படி நாமக்கல் இல்லைன்னா பக்கத்துல ஏதோ ஒரு இன்னொரு ஊருன்னு சொன்னாங்க, அதை ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு வாங்க. நாமக்கல்ல இருந்து நிறைய இருக்கு. அதையும் என்னென்ன டைமிங்ல இருந்து பஸ் இருக்குங்கிறதையும் குரூப்ல நான் வந்து போட சொல்றேன். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.